இனிய வெள்ளிக்கிழமை காலை வணக்கங்கள். எல்லோருக்கும் இன்பமே சூழ்க, துன்பங்கள் எல்லாம் பனியை கண்ட சூரிய ஒளியை கண்ட பனி போல விலகட்டுக்கும். எல்லோரும் நிம்மதியாகவும் நீண்ட சுபீட்சமாகவும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்று வெள்ளிக்கிழமை ஒரு மகத்துவமான ஒரு சின்ன கோயில் ஒரு அம்மா வச்சிருக்கிறா. அதாவது கந்தரோடு என்ற இடத்திலே அந்த கோ சின்ன கோயில், வீட்டுக்கு முன்னாலே ஒரு குட்டி கோயில் இருக்கிறது. அந்த அம்மா பூசை செய்வா. அவ சொல்லுகிறது ஒரு ஒரு எனக்கு ஒரு நம்பிக்கை, அவவில நல்ல நம்பிக்கை. எங்களோட குடும்பத்தை பொறுத்தவரையிலும் அவ சொன்னது பலித்திருக்கிறது. எனவே நான் நம்பிக்கை இருக்கிறதால் இன்றைக்கு இன்னும் ஒரு தெரிந்தவர்களுக்காகவும் எனக்காகவும் நான் இன்று கோயிலுக்கு போவதற்கு வழிகிட்டு நிற்கின்றேன். இன்னும் சற்று நேரத்திலே ஓட்டோ வரும். அந்த ஓட்டோவில் தான் போகிறது. சரியான மழை வெளியில், இரவும் கொஞ்சம் மழை பெய்தது. இப்பொழுதும் அப்படித்தான் விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கிறது. காலநிலை கொஞ்சம் சரியில்லை என்று யோசித்தேன். முதலில் மழையாக இருக்கிறது, எனக்கு வீசிங் வாரபடியால் போய் மழைக்குள்ளே நனைஞ்சு வில்லங்கம் என்று யோசித்தேன். பிறகு இந்த வெளிக்கிட்ட பயணம் போய் வர வேணும், இது எந்த காரியத்தை நினைத்து விட்டால் அதை பிறகு பிற்போடக்கூடாதென்று வெளிக்கிட்டிருக்கின்றேன். இன்று என்னத்தை பற்றி பேசலாம் சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி என்பதை பற்றியே இன்றைக்கும் தொடருவோம் என்று நினைக்கின்றேன். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வைக்கின்றார்கள். எல்லா பிள்ளைகளும் படிப்பதில்லை. படித்த பிள்ளைகள் எல்லாமே வாழ்க்கையில் நல்லா இருப்பதும் இல்லை. நல்லா இருக்கும் பிள்ளைகள் எல்லாமே தமது பெற்றோர்களை கவனிப்பதும் இல்லை. இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே உலகம் இயந்திரமயமாகிவிட்டது. இந்த இயந்திரமயமான உலகத்திலே பிள்ளைகளும் வேலை என்றும் பல பிரச்சனைகளில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களை தம்முடன் வைத்து பராமரிப்பதற்கே அது கஷ்டமான ஒரு காரியம் போல இப்பொழுது வந்துவிட்டது. ஆனால் பழைய காலத்தில் உண்மையில் பெற்றோர்கள் தாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு தமது பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கினார்கள். பிள்ளைகளை கொண்டே அந்த காலத்திலே பராமரிப்பு நிலையங்களில் விடவில்லை. பிள்ளைகளுக்கு உண்மையாக சொல்லப்போனால் புட்டிப்பால் கொடுத்தவர்களே மிக குறைவு. அநேகமான பெரும்பகுதி எழுபத்தஞ்சு வீதம் பேர் மேலே கிட்டத்தட்ட தாய்ப்பால் கொடுத்துத்தான் பிள்ளைகளை வளர்த்தார்கள். அந்த காலத்து உணவு முறையும் நன்றாக இருந்தது. குரக்கன், மாதினை, மாமரவள்ளி கிழங்கு, அப்படியே ஒரு சத்துள்ள உணவுகள் விவசாயம் செய்தார்கள். விவசாயத்திலே தாமே தமது வீட்டுக்கு தேவையான உணவு பண்டங்களை களஞ்சியப்படுத்தி வைத்தார்கள்.
எனக்கு தெரியும், நான் சின்ன பிள்ளையாக இருந்தபோது இந்த வற்றல்கள் போட்டு வைப்பார்கள். மரக்கறிகள் தாராளமாக கிடைக்கிற காலத்தில் வற்றல் போட்டு வைப்பார்கள். இப்பொழுது அந்த காலம் மறைந்து விட்டது. இப்பொழுது எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள் இருக்கும். ஐந்து நாளுக்கு தேவையான சாப்பாடு எடுத்து சூடு காட்டுவதும் சாப்பிடுவதும். இது முதல் மேல் நாட்டில் தான் இந்த பழக்கங்கள் இருந்தது. உத்தியோகத்துக்கு வேலை போகிறவர்கள் கஷ்டம். இப்பொழுது இங்கே எங்கள் நாட்டிலும் அது பழக்கமாக வந்துவிட்டது. ஏனென்றால் பெரும்பகுதி பேருக்கு உண்மையில் போனோடு பொழுதுபோக்கு சாதனங்களுடன் பொழுதை கழிப்பதோடையே போகிறது. சரி, அது போகட்டுக்கும். இந்த நன்றி என்பது தான் முக்கியமான வாழ்க்கையிலே ஒரு நன்றி என்றது ஒரு ஒரு மனிதனுடைய உணர்வுகளில் ஒன்று தான் இந்த நன்றி. இந்த நன்றியுடையவர்களாக மனிதர்கள் வாழ வேண்டும். இன்று வந்து பலர் கஷ்டப்படுகிற காலத்தில் ஏணி போல் கைதூக்கி விட்டவர்களை உயர வந்தவுடன் மறந்து விடுவார்கள். வாழ்க்கையில் ஒரு காலத்தில் ஒரு அரராத்தல் பான் வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருந்து கஷ்டப்பட்டவர்கள் இன்று பெரிய கோடீஸ்வரர்களாக வாழ்கிறார்கள். ஆனால் தம்முடைய பழைய நிலைமையை சிலர் சிந்திப்பதில்லை. என்றைக்குமே தான் பட்ட கஷ்டங்களை, தன்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நல்லா இருக்கலாம், வசதி வரும்போது ஆண்டவன் வழிவிடும்போது நன்றாக இருக்கலாம். ஆனால் அந்த பழைய நிலைமையை மறக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, உண்மையிலேயே கஷ்டப்படும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து புண்ணியம் செய்து வாழ்பவர்கள் இறைவனால் போற்றப்படுவார்கள். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் தான் உரையும் தெய்வத்தில் போற்றப்படும்.